ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை இந்த ரெண்டு சீரியலும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை வந்து உங்கள் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இந்த மாதிரி சீரியல் வந்து நம்ம ஒன்றா போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை முன்ன மாதிரி வந்து தனித்தனியாகவே போடுறதா, அதை பற்றி நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிற டெசிஷனை வச்சு தான் எப்போவுமே உங்கள் விருப்பத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ நீங்கள் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தனித்தனியாக போடலாமா இல்லை ஒரே வீடியோவாக போடலாமா அப்படின்றது மட்டும் சொல்லுங்கள் எனக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமியில் வந்து கோர்ட்டில் வந்து சீன் நடந்துட்டுருக்கு இல்லையா? இப்போ வந்து பாக்யாவை வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து கூப்பிட்ருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, நீங்கள் டைவர்ஸ் ஆனதுக்கப்புறமும் ஏன் வந்து மாமனார் மாமியார் பசங்களோடலாம் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வக்கீல் வந்து கேட்குறாங்க. அவங்க எல்லாரும் நான் வந்து அவங்க கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் விருப்பப்பட்டாங்க, அவங்களுக்காக தான் நான் வந்து அவங்க கூட வந்து இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, சரி உங்கள் மாமியார் வந்து இந்த மாதிரி ஒரு கொலை செஞ்சுட்டதா சொல்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டதுமே பாக்யா வந்து ரொம்ப அப்படியே லவுடாக வந்து சொல்கிறாங்க, இல்லை கண்டிப்பாக எங்கள் அத்தை அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி அவங்களால யோசிக்க கூட முடியாது, எங்கள் அத்தையை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வக்கீல் வந்து பாக்யா வந்து பேச பேசவே உடனே வந்து சொல்கிறாங்க, your honour, இதுலேருந்தே வந்து உங்களுக்கு நல்லா தெரியுது இவங்க ரெண்டு பேருக்குமான பாண்டிங் வந்து, ஏன்னா அவங்க அத்தையை வந்து எந்த இடத்துலையும் அவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. அதே மாதிரி இந்த ஈஸ்வரி அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் விருப்பப்பட்டிருக்காங்க. அதனாலேயே வந்து ராதிகாவை அவங்க வந்து ஏற்றுக்காமல் இருந்திருக்காங்க, அதனால தான் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து திருச்சி பேச ஆரம்பிச்சிடுறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகலாம் அப்படின்ற மாதிரி பாக்யாட்ட வந்து சொல்லிடுறாங்க. பாக்யா வந்து அப்படியே அமைதியாக இறங்கி போகிறாங்க. அடுத்ததாக அவங்க வந்து கோபியை விசாரிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. கோபி வந்து எழுந்து வராங்க. பாக்யா வந்து உட்கார போகிறாங்க. கோபியை பார்த்து முறைக்கிறாங்க பாக்யா. கோபி வந்து தர்ம சங்கடமான சூழ்நிலையில வந்து இருக்காரு. சாட்சி கூண்டில் வந்து கோபி வந்து ஏறி நிற்கிறாரு. அவங்க அம்மாவோட முகத்தை வந்து பார்க்குறாங்க. ஆனால் ஈஸ்வரி வந்து கோபியோட முகத்தை கூட பார்க்கறதில்ல, அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க கூண்டில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோபிகிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்களும் ராதிகாவும் கல்யாணம் பண்ணதில் உங்கள் அம்மாவுக்கு விருப்பம் இல்லை அப்படி தானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கோபினால எதுக்குமே ஒரு தெளிவான பதிலே சொல்ல முடியல. இல்லை அது வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லுங்கள், அந்த விருப்பம் இல்லாத கல்யாணம் அப்படின்றதுனால தானே அவங்க வந்து இந்த மாதிரி வந்து அவங்கள ராதிகாவை வந்து தள்ளி விட்டு கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படி தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு கோபி வந்து சொல்கிறாங்க, இல்லை அந்த இடத்துல வந்து நான் இல்லை, அந்த இடத்துல வந்து நான் இல்லை நான் அப்படின்றத மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காரு. எங்கள் அம்மா வந்து அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லாமல் அவர் வந்து என்ன சொல்லிடுறாரு, இல்லை அந்த இடத்துல வந்து நான் இல்லை, அதனால என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வக்கீல் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து கோபி வந்து தடுமாறுறாரு. உடனே வந்து சொல்லுங்கள் கேட்குறோம்ல, இந்த மாதிரி வந்து அந்த குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அவங்க வந்து சொன்னாங்க ஆனால் அப்படின்னதும் உடனே அவர் கோபியை வந்து ஃபுல்லாக பேச விடாமல் that's all your honour, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுக்கு இதை விட வேற என்ன சாட்சி வேணும், அவங்க மகனே வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லா எல்லாரையுமே விசாரித்து முடிச்சதுனால உடனே வந்து ஜட்ஜ் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சாட்சியும் ஆதாரமும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரி அம்மாவுக்கு எதிராக தான் இருக்குது. அவங்க சொல்கிற ஆதாரம் எல்லாமே வந்து இவங்க இந்த தப்பை செஞ்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்கு. அடுத்த வரைக்கும் அடுத்த ஹியரிங் வரைக்கும் அவங்கள வந்து கோர்ட்டோட காவல்லையே வைக்க சொல்லி நான் உத்தரவிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டுடுறாங்க. இந் இந்த மாதிரி ஒரு ஏஜான லேடி கூட பெயில் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியல. ஏன்னா வந்து சட்டம் தெரிஞ்சவங்களுக்கு தான் அது வந்து தெரியும். நம்ம வந்து இந்த சீரியலை வச்சு நம்ம எதுவுமே வந்து சொல்ல முடியாது இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரி பாட்டிக்கு வந்து அடுத்த ஹியரிங் வரைக்கும் ரிமாண்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இதனால் வந்து எல்லாருமே வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அங்கே உக்காந்துட்டு அந்த கமலாக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நல்லா வேணும் நல்லா வேணுன்ற மாதிரி எதையோ ஒரு சாதிச்சிட்ட மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ராதிகா வந்து ஒரு குழப்பமான மனநிலையில தான் வந்து இருக்காங்க. ராதிகா வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமாக அப்படின்றது தெரியல. ஆனால் அவங்க அம்மா பண்ணுறதுக்குலாம் அவங்க எதுவுமே எதிர்த்து பேசாமல் தான் இருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் பாக்யா தாத்தா இவங்க எல்லாம் வந்து வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. தாத்தா வந்து அழுதுகிட்டே இருக்காரு. நான் ஈஸ்வரியை ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி தாத்தா நான் போய் வக்கீல்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வக்கீல்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது என்ன நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னது சாட்சி ஆதாரம் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆதரவாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மகனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுகிறாரு. அப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வக்கீலுமே வந்து சொல்லிடுறாங்க. பார்க்கலாம் அடுத்த ஹியரிங்கில் வந்து என்ன நடக்குதுன்ட்டு அப்படின்ற மாதிரி வக்கீல் வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ஈஸ்வரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்குறதுக்காக எழிலும் பாக்யாவும் வந்து போயிருக்காங்க. அப்போ வந்து கான்ஸ்டபிள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஈஸ்வரியை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் எல்லாரும் பார்க்க முடியாது, யாராவது ஒருத்தவங்க தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் இவன் பாக்யா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் போய் பாருங்கள் மாமா, நீங்கள் வந்து அத்தைக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு வாங்க, நீங்கள் ஆறுதல் சொன்னால் தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி பாட்டி உள்ளே வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் பாக்யாவை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறதுனால இப்போ வந்து பாக்யா வந்து உள்ளே போகிறாங்க. ஈஸ்வரி பாட்டி வந்து அந்த பெஞ்சில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே பாக்யா வந்து போகிறாங்க. பாக்யாவை பார்த்ததுமே ஈஸ்வரி பாட்டி வந்து கட்டி பிடிச்சி அழுறாங்க. அழாதீங்க அத்தை, தைரியமாக இருங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்த ஹியரிங்கில் வந்து எப்படியாவது நீங்கள் வந்து வெளியில் வந்துடலாம், நீங்கள் வந்து தைரியமாக இருக்கணும், நீங்கள் மனசு விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இருந்தாலுமே பாக்யாவுக்கு வந்து அழுகதான் வருது. உடனே உடனே ஈஸ்வரி பாட்டி வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க, நான் எந்த தப்பும் பண்ணல பாக்யா, இந்த மாதிரி வந்து என்னை போலீஸ்லேயே வச்சுட்டாங்களே, நான் ஒரு நாள் கூட என்னால் அங்கே இருக்க முடியல, ஆனால் இப்போ வந்து வாழ்நாள் ஃபுல்லாக நான் வந்து அங்கேயே இருக்கிற மாதிரி ஆயிடுமா, நான் வந்து இங்கேயே இறந்துடுவேனா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாட்டி சொல்லி அழறாங்க. உடனே பாக்யா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லத்த அப்படியெல்லாம் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது, நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள், அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக வெளியில் வந்துடுவீங்க, நீங்கள் வந்து தைரியமாக இருங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார கான்ஸ்டபிள் வந்து எவ்வளோ நேரமாக பேசுவீங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பாக்யா வந்து பேசிட்டு வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா கோபி வந்து வாசலே நின்றுட்டு இருக்காரு.
கோபியை பார்த்ததுமே பாக்யாவுக்கு செம எரிச்சலை எடுத்துச்ச அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தாத்தாவும் பா எல்லாம் நின்றுட்டு இருக்காங்கல்ல, அப்போ வந்து ஈஸ்வரி என்னம்மா சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இந்த மாதிரி அவங்க உள்ளாங்க உள்ளார அழுதாங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா இந்த பக்கம் வரும்போது ஆப்போசிட்ல ராதிகாவும் கமலாவும் வந்து வராங்க. உடனே பாக்யா வந்து ராதிகாவை பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, சொல்லுங்க, அந்த அத்தை வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருப்பாங்கன்னு உங்களால் எப்படி இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அந்த கமலா வந்து பதில் சொல்றாங்க. ராதிகா வாயவே திறக்கிறது இல்லை. கமலா வந்து பதில் சொல்றாங்க, ஏன் உனக்கு வந்து மனசாட்சி என்ன நிறைய இருக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உங்ககிட்ட நான் பேசல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லுங்க, எப்படி உங்களால வந்து இந்த மாதிரி வந்து யோசிக்க முடிஞ்சது, உங்களை பத்தி நான் வந்து என்னென்னவோ நினைச்சிருந்தேன், வேற இடத்துல வச்சிருந்தேன், ஆனா இவ்வளோதானா நீங்க டைம் பார்த்து இந்த மாதிரி பழி வாங்கிட்டீங்கல்ல, ரிவெஞ்ச் எடுத்துட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க பாக்யா. உடனே வந்து கமலா வந்து பேசுறாங்க, என்னமோ உங்க அத்தை ஏதோ தப்பே பண்ணாத மாதிரி ஏதோ புண்ணியம் பண்ண மாதிரி வந்து பேசிட்டு இருக்க, தப்பு பண்ணதுக்கு தானே இப்போ அவங்க தண்டனை, அவங்க கொலை பண்ண பார்த்துருக்காங்க அப்படின்னதும் போது நிறுத்துங்க, இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு, எங்க அத்தையை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா எழில் வந்து வந்துடுறாரு. எழில் வந்து நீ வாமா வாமா அப்படின்ற மாதிரி வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி எழில் வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. உடனே வந்துட்டு கமலா வந்து அப்படியே குஷியா வந்து இருக்காங்க. பயங்கர அப்படியே சந்தோஷம் அவங்களுக்கு முகத்துலலாம். பாத்தியா ராதிகா நல்லா வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இல்லை இப்போ வந்து கோர்ட்ல வந்து ஒரு விசாரணை நடக்குது. அந்த விசாரணை நடக்கும்போது ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி நடந்திருக்குன்னா சம்பவம் நடந்த இடத்துல யார் யார் இருக்காங்க அப்படின்றத தான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்லேயே ஃபர்ஸ்ட் கலெக்ட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல மயு இருந்திருக்காங்க. மயு எங்க, மயு ஏன் இன்னும் வந்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வரல, அவங்கள ஏன் வந்து விசாரிக்கவே இல்லை, இப்போ பாக்யா தரப்பு வழக்கறிஞரும் ஏன் வந்து அதை பத்தி எதுவுமே கேட்கல, ஏன்னா அந்த இடத்துல யார் யார் இருந்தாங்கன்றதையாவது ஈஸ்வரி பாட்டிட்ட கேட்டிருந்தா இவங்க இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அந்த இடத்துல மயும் தானே வந்து நின்னாகணும். அதை வந்து ஒரு லாஸ்ட் ட்ரம்ப் கார்டாக வச்சு கடைசியாக மயு வந்து உண்மையை சொல்ற மாதிரி கொண்டு வந்து பாட்டியை காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது இப்படி போக வீட்டுக்கு போகிற எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு பக்கம் இனிய அழறாங்க, ஒரு பக்கம் தாத்தா வந்து ரொம்ப அப்படியே மனசு உடஞ்சி போய் அழறாங்க. மேற்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக செழியனும் பாக்யாவும் வந்து போயிருக்காங்க. வீட்டில் வந்து எழில், அமிர்தா, ஜெனி, செல்வி, இனியா இவங்கெல்லாம் இருக்காங்க. இனியா அழறது வந்து அமிர்தா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. தாத்தா வந்து இந்த மாதிரி வந்து அவள் ஒரு நிலமையில இருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவளை வந்து அவள் போலீஸ் ஜீப்லேருந்து வந்து இறங்குனதும் என் உயிரே போயிடுச்சு, நான் என்ன தான் வந்து அவள் என் கூட சண்டை போட்டாலும் செஞ்சாலும் அவள் வந்து நான் இல்லாமல் இருக்க மாட்டான், நானும் அவள் இல்லாமல் இருக்க மாட்டேன், அவளுக்கு மட்டும் ஏதாவது தண்டனை அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அங்கேயே நான் வந்து என்னோட உயிரை விட்டுருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி தாத்தா வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எழில், செல்வி எல்லாரும் வந்து சமாதானப்படுத்துறாங்க. இந்த மாதிரி மனசு விடாதீங்க ஐயா, அடுத்த தடவை வந்து அம்மா வந்து கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து யோசிச்சுட்டே நடந்து வராங்க. அவங்க அத்தை வந்து அழுதுகிட்டே பேசினது, அவங்க மாமனார் அழுதது, கோர்ட்ல நடந்தது, இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு வரும்போது ஆப்போசிட்ல வரவங்க தெரிஞ்சவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஊரில் இல்லை பாக்யாக்கா, நான் வந்து நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். எப்படி உங்கள் மாமியார் மேலே வந்து இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி ஏதோ கேஸுன்னு சொன்னாங்க, அவங்க வரலையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு அவங்க தான் அப்படி பண்ணாங்களான்றாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, ஏன் அடுத்தவங்களை கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி பாக்யா சொல்லிட்டு நடந்து வராங்க. அதோட இன்றைக்கி பாக்யலட்சுமி எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்க போகுது, எப்ப எப்படி வந்து பாக்யாவுக்கு வந்து தோண போகுதுன்னு தெரியல. அங்கே என்ன நடந்ததுன்றதை ஃபஸ்ட்டு இவங்க வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதையும் இவங்க இன்னும் ஈஸ்வரிட்ட கேட்டாங்களா என்னன்றதே தெரியல. ஆக மொத்தம் ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் பாக்யலட்சுமி போயிட்டுருக்கு. ஆனால் ஈஸ்வரி பாட்டி வெளியில் வந்துடுவாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது எப்படி, எந்த எபிசோடு, இந்த வாரமா இல்லை அடுத்த வாரமான்றதை தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ பாக்யலட்சுமியில் இன்னைக்கு இதுதான் நடந்திருக்கு. நம்ம அடுத்தது பார்க்க போகிற சீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்ருதி வந்து குரல் மாற்றி மனோஜ்ட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன நகை வாங்குனீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எங்கள் கடையில் கவரிங் நகை வாங்கினா அது அப்படியே வந்து தங்க நகை மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி இருந்ததா, யாராவது அந்த நகையை பார்த்துட்டு தங்க நகை மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஸ்ருதி வந்து கேட்குறாங்க. மனோஜ்க்கு டக்குன்னு வந்து ஒரு யோசனை வந்துடுது, ஒருவேளை இது வந்து முத்துவோட வேலையாக இருக்குமோ, வேணுமே வந்து நம்மளை ட்ராப் பண்ண பார்க்குறாங்களோ அப்படின்ட்டு. என்ன சொல்கிறீங்க, கவரிங் நகையா, அதெல்லாம் நான் எதுவும் வாங்கலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாரு. உடனே வந்து ரவி வந்து சொல்கிறாங்க, நான் தான் அப்பயே சொன்னல மனோஜ்க்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது. அப்போ வீட்டில் இருந்த நகை எப்படா காணாமல் போயிருக்கும், பலக்குரலை நீ வந்து சொல்லு, இந்த மாதிரி கவரிங் நகை வாங்குனீங்களான்னு கேட்டதுமே அவன் என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னது ஒரு செகண்ட் அப்படியே வந்து சைலண்ட் ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இது ஒன்று போதாதாடா, அவன் வந்து ஏதோ வந்து தப்பு பண்ணியிருக்கான், பணத்துக்காக அவன் என்ன வேணா பண்ணுவான்றது ஏன் உனக்கு தெரியாதா, அவனுக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு தானே இருக்க, அவனுக்கு தேவைன்னா அவன் என்ன வேணா பண்ணுவான், இந்த விஷயத்துலையும் எனக்கு நல்லா தெரியும், ஸ்ட்ராங்காக தெரியும், அவன் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான் அப்படின்னதும், இல்லை எனக்கு என்னமோ இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதும், பிரச்சனை வரதாண்டா செய்யும், அதுக்காக வந்து இதை அப்படியே விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து சரி நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படியே விட்டுறா அப்படின்றாங்க. இல்லை என்னால் அப்படியெல்லாம் விட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து வந்து கிளம்புறாங்க. உடனே ரவி வந்து ஸ்ருதியை திட்டுறாங்க, நீயும் எதுக்கு இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, இதனால வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்து ஃபேமிலி ஏதாவது பிரிஞ்சிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னதும், இல்லை அவங்க வந்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப் கேட்டாங்க, அதுக்கு தானே நான் வந்து ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்பதான் மனோஜ் எடுக்கலன்றது தெரிஞ்சு போச்சுல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க ரவி. ஆனா அதை வந்து அப்படியே நம்ம சொல்லிட முடியாதுல்ல, அவர் வந்து கன்ஃபார்மா எதுவும் இது பண்ண முடியலல்ல அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் வந்து என்ன இந்த மாதிரி வந்து அவங்கள பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி நீ வீட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்றாரு. அவரும் வெளியே வந்துடுறாரு. கொஞ்ச நேரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து மீனாக்கு மறுபடியும் கால் பண்றாங்க. எங்க இருக்கு அப்படின்னதும் இந்த மாதிரி வீட்டு பக்கத்துல ஒரு கடையில வந்து பூ கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னதும் சரி இப்போ வந்து அந்த மனோஜ் வந்து நகை ஏதோ தில்லாலங்கடி பண்ணி செஞ்சுருக்கான் அப்படின்றது வந்து நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. மனோஜ் வந்து எந்த தப்பு பண்ணாலுமே அது கண்டிப்பாக எங்கள் அம்மாவோட உடந்த வந்து இல்லாமல் இருந்திருக்கவே இருந்திருக்காது. அம்மா வந்து எது பண்ணாலும் அது எல்லாத்தையும் சொல்கிற ஒரு ஆள் வந்து இருக்காங்க அப்படின்னது யார் அப்படின்னது பார்வதி அத்தை தான். பார்வதி அத்தைட்ட சொல்லாமல் எங்கள் அம்மா எதுவுமே வந்து செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சதாக இருந்தால் கூட கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லாமல் இவங்களால இருக்க முடியாது. அதனால நீ ஒன்று பண்ணு, நீ கிளம்பி பார்வதி அத்தை வீட்டுக்கு வா, நானும் வரேன் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிடுறாங்க மீனாட்ட. சரின்ட்டு ரெண்டு பேரும் அங்கே வந்து கிளம்பி போகிறாங்க. இவங்களை பார்த்ததும் நீங்கள் எங்கே இங்கே அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்குறாங்க. ஏன் அத்தை நாங்களும் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதான்றாங்க. சேச்சா என்னப்பா நானே இங்கே வந்து தனியாக இருக்கேன், நீ உங்களெல்லாம் விட்டால் எனக்கு யார் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இந்த மாதிரி வந்து ஒரு சவாரிக்கு போயிருந்தத்த அவங்க வந்து பழம் கொடுத்தாங்க, இந்த வழியாக வந்துட்டு இருந்தேன், சரி உங்களுக்கும் அப்படியே கொடுக்கலான்னு தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அப்புறம் அத்தை எப்படி இருக்கீங்க, அன்றைக்கி ஃபங்க்ஷனில் உங்களை வந்து சரியாக கவனிக்க முடியல, கரெக்டாக நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னா தான் அதெல்லாம் மீனா வந்து சூப்பராக சமைச்சிருந்தாலே அவள் எல்லாமே கவனிச்சு தான் அனுப்புனா, அன்றைக்கி ஹைலைட்டே மீனாவோட சமையல் தான் அப்படின்ற மாதிரிலாம் பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டு தான் இருந்ததுலேயே நல்ல கிஃப்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கத்த நான் வந்து பாட்டிக்கு வந்து செயின் வாங்கி தரணும்னு நினச்சேன், அதுதான் செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் நகையை வச்சு தான் அந்த செயின் வாங்கலான் இருந்தோம் அப்படின்னதும் உடனே டக்குன்னு பார்வதி வந்து சொல்கிறாங்க, அதை தான் கவரிங் நகையாச்சு அப்படின்றாங்க. உடனே முத்து வந்து அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னது ஐயையோ உளறிட்டோமே அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து நினச்சிட்டு இல்லை இல்லை விஜயா தான் சொன்னா, இந்த மாதிரி வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாத்த அதுதான் வந்து எனக்கும் ஒன்றும் புரியல, எப்படி அந்த நகை வந்து கவரிங்காக மாறிச்சுன்னே தெரியல, இந்த மாதிரி வந்து வேறு ஏதாவது அம்மா வந்து சொன்னாங்களா உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்கிட்டயா வேறு எதை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நகையை பற்றி, இல்லை நகை மாறினதை பற்றி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆஹா இவங்க போட்டு வாங்குறதுனே இங்கே வந்திருக்காங்க போல இருக்கே அப்படின்னு பார்வதி நினச்சிட்டு நான் வேணா உங்களுக்கு ஜூஸ் போட்டு தரவா அப்படின்றாங்க. அதெல்லாம் எதுவும் வேணாத்த, நீங்கள் வாங்க, வேறு அம்மா ஏதாவது சொன்னாங்களா சொல்லுங்கத்த, அது மீனா வீட்டில் கஷ்டப்பட்டு போட்ட நகை, அது வந்து ஏதாவது அவங்க மேலே இப்போ வந்து தப்பு வந்துருச்சு, அவங்க வீட்டில் தான் வந்து கவரிங் நகை போட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து அம்மா வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. உடனே பார்வதிக்கு வந்து மனசே கேட்கல. உடனே வந்து அது வந்து மனோஜும் விஜயாவும் நகையை அப்படின்னு சொல்ல வராங்க. உடனே விஜயா வந்துடுறாங்க. பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லேருந்தே கத்துறாங்க. அப்பாடா நல்ல வேளை வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நீங்கள் எங்கே, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் நாங்கள் இங்கெல்லாம் வரக்கூடாதா, நான் வந்து பழம் வாங்கிட்டு வந்தேன், அதை அப்படியே அத்தை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்காக ஏன் அவளுக்கு பழம் வாங்கிக்க தெரியாதா, நீ வந்து கொடுக்குறதுக்கு என்ன இருக்குது, எதுக்கிட்ட இங்கே வந்தீங்க அப்படின்ற மாதிரி மீனாட்ட திட்டுறாங்க. இல்லை நாங்கள் சும்மா ஆண்டியை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க வாங்கன்னு மீனா வந்து முத்துவை வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வெளியில் வர முத்துவும் மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, ஆன்ட்டி வந்து ஏதோ சொல்ல வந்தாங்கல்ல அப்படின்னது ஆமாம் கரெக்டாக அவங்க வந்து மனோஜன் வாயை திறக்கும் போது அம்மா வந்து கெடுத்துட்டாங்க, கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வந்து அம்மாவும் மனோஜும் தான் ஏதோ பண்ணியிருக்காங்க, இதை வந்து விடக்கூடாது அப்படின்னதும் எங்க இதை வந்து கொஞ்ச நாள் தான் விடுங்களேன், அப்புறமா இதை பற்றி பேசிக்கலான்னதும் அதெல்லாம் முடியாது, எவ்வளோ பெரிய தப்பை பண்ணிவிட்டு அந்த பழைய தூக்கி வந்து உங்கள் வீட்லேயும் வந்து பாட்டி மேலேயும் வந்து போட்டிருக்காங்க, அது எப்படி அப்படியே விட முடியும் அப்படின்னதும் உடனே செல்வம் வந்து கால் பண்ணுறாரு. செல்வம் வந்து கால் பண்ணிகிட்டே இருக்கும்போது இவன் வேறு ஏன் கூப்பிட்றான் தெரியல அப்படின்னா தான் அவர் ஏதாவது முக்கியமான விஷயமா கூப்பிட போகிறாரு, என்னன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து கால் எடுத்து கேட்குறாங்க. அப்போ வந்து செல்வம் வந்து இந்த மாதிரி பக்கத்தில் வந்து ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட் சேல் வந்து போட்டிருக்காங்க, நான் உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, நீ கொஞ்சம் கிளம்பி வா, எனக்கு அதெல்லாம் பார்த்து வாங்க தெரியாது, வந்து வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து அவங்களுக்கு அதான் தெரியாதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, நீங்கள் தான் போய் கரெக்டாக பார்த்து வாங்கி தருவீங்க, நீங்கள் ரெண்டு பேர் நீங்கள் கிளம்பி போங்க, நானும் வீட்டுக்கு போகிறேன், இதையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம வேலையை நம்ம பார்க்காம இருக்க முடியுமா, அதுவும் தானே நமக்கு முக்கியம், நீங்கள் கிளம்பி சவாரிக்கு போங்க, செல்வனனுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா வந்து கிளம்பிடுறாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் வந்து செல்வத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அங்கே உள்ள வந்து பார்வதியும் விஜயா வந்து பேசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு இங்கே வந்தாங்க அப்படின்னு விஜயா கேட்கும்போது, நல்ல வேளை நீ வந்து வந்துட்ட, அவங்க வந்து நகையை பற்றி தான் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னதும் நீ ஏதாவது சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க விஜயா. உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, நீ ஒரு செகண்ட் லேட்டாக வந்திருந்தாலும் நான் வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த முத்து வந்து இதை விடுற மாதிரியே தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனடியாக இதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜும் வந்து இந்த மாதிரி ஒரு கால் வந்ததுன்ற விஷயத்த விஜயாட்ட வீட்டுக்கு வந்து உடனே வந்து சொல்லிடுறாரு. அப்பயே விஜயா வந்து சொல்கிறாங்க, உடனடியாக நம்ம வந்து அந்த நகையை மாற்றி வச்சாகணும், அதுவும் இந்த விஷயத்துல நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன்னு மட்டும் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், என்னை கொன்னே போட்டுருவாருன்ற மாதிரி விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போயும் இங்கே பார்வதி வீட்டுக்கு வேற வந்து விசாரிச்சுட்டு போனது பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து பயம் ஆயிடுது. இதோட வந்து தொடரும் போடுறாங்க. அப்புறம் வந்து நாளை அப்படின்னு காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வந்திருக்காரு. மனோஜ் வந்து இந்த மாதிரி இத்தனை டிவி இல்லை, இத்தனை ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து எப்படியாவது என்னோட பொருளை வந்து கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா பொருள் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து உள்ளே இருந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவும் செல்வமும் வந்து இந்த ஜெயிலுக்குள்ளார நின்றுட்டு உள்ளே வந்து நின்றுக்கிட்டு திருட்டுத்தனமாக இவங்களுக்கு தெரியாமல் வந்து மனோஜுக்கு தெரியாமல் வீடியோ எடுத்துட்டாங்க. ஃபுல்லாக முத்து வந்து வீடியோ எடுத்துட்டாரு. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாங்க, மூணு லட்ச ரூபா பொருள்னு சொல்கிறீங்க, அப்புறம் நாலு லட்ச ரூபாய்க்கு வந்து நகையை வித்தன்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது உடனே வந்துட்டு அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு தெரில. அதுக்குள்ளார முத்து வந்து இங்கே செல்வத்திட்ட சொல்கிறாங்க, இந்த விஷயத்துல இவன் ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இறைவனை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து இப்போ உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு. மனோஜ் வந்து வசமாக மாட்டிக்கிட்டாரு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா கண்டிப்பாக நாளைக்கு எபிசோடு வந்து சூப்பராக இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் கேட்ட மாதிரி இந்த மாதிரி சீரியல்ஸ் வந்து ஒன்றா வீடியோ போடுறது உங்களுக்கு ஓகேவா இல்லை தனித்தனி வீடியோவாக வேணுமா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.